கடந்த ஞாயிற்றுக்கிழமை தென்றல் நகர் என்ற ஒரு நகர், ஹிந்து காலேஜ் அது அருகாமையில் இருக்கிறது. அங்கே சென்று வந்தேன். அப்பொழுது வாசலில் படுத்திருந்த ஒரு நாய் அது நாக்கை தொங்க போட்டுக்கொண்டு இருந்தது. அது உடனே எனக்கு புரிந்தது, தாகம் வேண்டும், தாகமாக இருக்கிறது என்று. அருகாமையிலே ஒரு மக்கில் தண்ணியை ஊற்றி அது கொடுத்தேன். அது வந்து குடிச்சிது, நல்லா குடிச்சிது. குடிச்சிட்டு பக்கத்துலேயே படுத்துக்கிச்சு. அப்போ அது நாக்கை தொங்க போட்டுக்கிட்டு இருக்கிறதையும் ஒரு வீடியோ எடுத்தேன், தண்ணி குடிக்கிறதையும் வீடியோ எடுத்தேன். இது ரெண்டுமே என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடத்தில் போட்டேன். அதை வந்து இன்றைக்கி விடிய காலையில் ஒரு அம்மா, வயசான அம்மா தான், அதை பார்த்துட்டு மைண்ட் வாய்ஸ் அப்படின்னு இங்கிலீஷில் எழுதிட்டு நீ நல்லா இருப்ப போடா அப்படின்னு போட்டிருந்தாங்க. அதுக்கு உடனே நான் பதில் வந்து மைண்ட் your words அப்படின்னு போட்டு ஒரு சிரிக்கிறாப்புல ஒரு படத்தையும் போட்டு விட்டேன். அந்த ஐக்கான் ஒன்று இருக்குது, அதை போட்டு விட்டேன். இதை வந்து காலையிலே ஒரு நண்பர், தெரிந்த நண்பர், அவர் காலையிலே விடிய காலையிலே ஒரு அஞ்சே காலுக்கே அவர் என்கிட்ட பேசினார். ஒரு பத்து நிமிஷம் அது நீடித்தது. முடிஞ்சு போன பிறகு தான் இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கேன். இதில் எனக்கு உடனே ஒரு மூணு திருக்குறள் ஞாபகத்துக்கு வருது. அது முதல் சொல் என்ன என்றால், முதல் குறள், இனிய சொல் உளவாக இன்னாத கூறல் காயிருப்ப கனி இருப்ப காய் கவர்ந்தற்றுன்னு சொல்லிட்டு. இனிய சொல் உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. அதாவது ஒரு தட்டில் பழம் காய் அப்படிலாம் வைக்கும்போது எல்லாரும் பழத்தை தான் எடுத்துக்குவாங்க, காய் எடுத்து சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இவர் காய் எடுத்து சாப்பிட்றதுக்கு அதுக்கு பதிலாக வந்து திருக்குறள் வந்து திருவள்ளுவர் இப்படி சொல்லியிருந்தார். அதுபோல் இன்னும் ரெண்டு சொல் இருக்குது, ரெண்டு திருக்குறள் இருக்குது. இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல், இன்னா செய்தார்க்கும் இனியவை செய்யாக்கால் என்ன பயத்ததோ சால்பு என்று. இன்னான்னா துன்பம், துன்பம் தந்தவங்களை வந்து என்ன செய்வோம்? அதாவது இன்னொரு திருக்குறளோடு உண்டு, அதாவது சிரிச்சா, அதாவது ஒரு துன்பம் வரும்போது சிரிங்க அப்படின்னு ஒரு பாட்டு கூட இருக்குது, நகுக அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல், தீமை செய்தவர்களுக்கும் துன்பம் செய்தவருக்கும் நல்ல காரியத்தை செய்து விடுவது என்பதுதான். இன்னா செய்தார்க்கும் இனியவை செய்யாக்கள் என்ன பயத்ததோ சால்பு. கெடுதல் பண்ணவங்களுக்கு, துன்பம் கொடுத்தவங்களுக்கு நீ நல்லதை செய் அப்படிங்கிறது அந்த பொருள். எனவே இந்த விஷயத்தையும் இதையும் உடனே என் மைண்டில் தோணுச்சு.
ஏன்னா அந்த அவங்களுடைய கமெண்ட் பார்த்துட்டு எனக்கு இம்மிடியேட்டாக தோணுனது தான் ஞாபகம் வந்தது. அதுதான் உடைய நம்முடைய மனதின் அறிவினுடைய சிறப்பே. அந்தந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்தாப்புல நம் மனதில் நாம் படித்ததை வெளியே வருவது தான். அதனால்தான் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி இந்த காணொலியை நான் செய்கிறேன். எனவே நண்பர்களே, உங்களுக்கும் இது போல் பல சந்தர்ப்பங்களில் உங்களுக்கு ஒரு மைண்ட் வாய்ஸ் உங்களுக்கே வரும், ஆட்டோமேட்டிக்காக வரும். அந்தந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்தாப்புல உங்களுக்கு எண்ணங்கள் தோன்றும். அதுதான் பாசிட்டிவ் நெகட்டிவ்னு சொல்லுவாங்க. ரெண்டு விதமான இருக்கும். அந்த பாசிட்டிவும் நெகட்டிவ் ரெண்டுமே வாழ்க்கையில் இருக்கும். நம்ம எப்போவுமே ஒரு நெகட்டிவான எண்ணங்கள் தோன்றினால் உடனே அதை மாற்றிவிட வேண்டும். கோபம் வரும்பொழுது நகர்ந்து செல்வது போல நெகட்டிவ் எண்ணம் வரத்தான் செய்யும், வரவே வராதுன்னு என்று சொல்ல முடியாது. உடனே நம் எண்ணத்தை மாற்ற வேண்டும். வேறு ஏதாவது பழைய நி நிகழ்வுகளை நினைத்து கொள்ளலாம், மனம் மாறிவிடும். இல்லை தரையை பார்த்தால் ஏதோ என்ன இருக்கிறது என்று தேடினால் நமக்கு கண்கள் அதை பார்த்துவிட்டு மனம் மாறிவிடும். இப்படி நமக்கு நெகட்டிவ் எண்ணங்கள் வரும்பொழுது எளிதாக அதை நாம் கடந்து செல்ல முடியும். அதை நாம் தான் தெரிந்து வைத்துக்கொண்டு செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.